விசேஷமான அபிமானம் பண்றாள். எப்படியானால் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அம்மாவுக்கு விசேஷ அபிமானம் இருக்கும், ஆண் குழந்தை பிறந்தால் அப்பாவுக்கு விசேஷ அபிமானம் இருக்கும். அந்த மாதிரி ஜெகத் மொத்தத்தையும் இந்த திவ்ய தம்பதிகள் தாமாக இந்த மாதிரி விசேஷமாக அபிமானம் பண்ணிண்டு இவர்கள் ரட்சிக்கிறாளாம். மற்றபடி யதா சர்வகதோ விஷ்ணு ததேவேயம் த்விஜோத்தமா. மற்றபடி இவரும் எல்லா இடத்துலையும் இருக்கார், அவரும் எல்லா இடத்துலையும் இருக்கார். இவரும் ஜெகதீஸ்வரராக இருக்கார், அவரும் ஈஸ்வரியும் சர்வபூதானாம் அப்படின்னு சொல்லும்படியாக ஜெகதீஸ்வரியாக இருக்கார். அதுக்கு உதாரணம் எங்கே அப்படின்னா பல உதாரணம் சொல்கிறார். அதாவது ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது பெருமாளாக இருந்தால் அந்த அர்த்தத்தை சொல்கிற வாக்கு அப்படிங்கிறதாக தாயார் இருக்காராம். பெருமாள் சந்தோஷ ரூபத்தில் இருக்கும்போது தாயார் திருப்தி அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கார். பெருமாள் யாகம்ங்கிற ரூபத்தில் இருக்கும்போது தாயார் தட்சிணா அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கார். பெருமாள் சாமம் அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கும்போது தாயார் உத்கீதி அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கார். பெருமாள் சங்கரங்கிற ரூபத்தில் இருக்கும்போது தாயார் கௌரி அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கார். பெருமாள் சூரியன்கிற ரூபத்தில் இருக்கும்போது தாயார் சூரியனுடைய பிரபா அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கார். பெருமாள் பித்திருகணமாக பித்திருக்களாக இருக்கும்போது தாயார் ஸ்வதா அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கார். பெருமாள் சந்திரனாக இருக்கும்போது தாயார் சந்திரிகாவாக, அதாவது சந்திரனுடைய பிரபையாக இருக்கார். பெருமாள் சமுத்திரமாக இருக்கும்போது தாயார் சமுத்திரத்தினுடைய அலையாக இருக்கார். பெருமாள் இந்திரனாக இருக்கும்போது தாயார் இந்திராணியாக இருக்கார். பெருமாள் யமனாக இருக்கும்போது தாயார் தூமோர்ணா என்பதாக இருக்கார். இப்படியெல்லாம் நிறைய சொல்கிறார். தேவர்களில் மாத்திரம் இல்லை, மனுஷர்களில் மாத்திரம் இல்லை, அச்சேதனங்களில் மாத்திரம் இல்லை, எல்லா வஸ்துலுமே இவ ரெண்டு பேரும் தான் இருக்கா, தனியாக பார்க்க முடியாது. பெருமாள் மரமாக இருந்தார்னா தாயார் கொடியாக இருக்கார் அப்படின்னு வருது. ஏன்னா மரம் இல்லாமல் கொடி இருக்காது, கொடி இல்லாமல் மரமும் அந்த காலத்திலலாம் இருக்காது. அந்த மாதிரியாக கல்யாணம் பண்ணச்ச பெருமாள் மாப்பிள்ளையாக இருந்தார்னா தாயார் மாட்டுப்பெண்ணாக இருக்கார் அப்படின்னு அதையும் சொல்கிறார். ஏன்னா விஷ்ணு ரூபாய வராயன்னு சொல்லுவா, மாப்பிள்ளைங்கிறவர் சாட்சாத் விஷ்ணு ஸ்வரூபம்னு, அந்த மாதிரி மாட்டு பொண்ணுங்கிறவர் தாயார் லக்ஷ்மி ஸ்வரூபமா அப்படி. இப்படி தேவதிரியங் மனுஷ்யாதௌ புன்னாமா பகவான் ஹரிஹி ஸ்ரீநாம்னி லக்ஷ்மீர் மைத்ரேயா நானயோர் வித்யதே பரம். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காளே தவிர தனியாகவும் இருக்கிறதில்லை, இவர்களை தவிரவும் வேறு எதுவும் கிடையாது.